இப்ப நீங்க கேட்டீங்கன்னா ஏதாவது ஒரு பத்திரிகையில மதுரையை பத்தி ஏதாவது எழுதணும்னா தூங்கா நகரமான அப்படின்னு போடுவாங்க. தூங்கா நகரம்னாக்கா நீங்க தெரியாதனமா யார்கிட்டயோ கேட்டுட்டேன், அவங்க என்ன சொல்றாங்க, 24 மணி நேரமும் இட்லி கிடைக்குங்க, அதனால அது தூங்கா நகரம்ங்கன்னு. இல்லை இல்லை, 24 மணி நேரம் மக்கள் முழிச்சிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம் இல்லை. யார் தூங்காத நகரம் அது அப்படின்னு கேட்டா, அங்க ராணியாக இருந்து அரசாட்சி செலுத்தி வரும் மீனாட்சி. அவளுக்கு பெயரே மீனாட்சி, மீனை போன்ற கண்களை உடைய. அட்சி அப்படின்னாக்கா கண்கள், மீனாட்சி அப்படின்னா மீனை போன்ற கண்களை உடையவள். இந்த மீனை என்ன பண்ணுமா, மீன் கண்ணே சிமிட்டாது, அப்படியே பார்த்துக்கிட்டு தன் குஞ்சுகளை அப்படி பராமரிக்குமா, கண்ணாலேயே பராமரிக்கும். அது போல தன்னுடைய கண்களை இமைக்காமல் அந்த மீனாட்சி அம்மை தூங்கா நகரம் அப்படின்னு அதுக்கு தான் பேரு. அந்த மீனாட்சியால் பரிபாலிக்கப்படுகின்ற அந்த நகரத்தின் அவள்தான் ராணி. மதுராபுரி ஆளும் மகராணியேன்னு ஒரு பாட்டு உண்டு. மலையத்வஜன் பெற்ற மகத்தான தவத்தாலே மகவாக உடல் தாங்கி ஜகம் வாழ வந்தவளே அப்படின்னு ஒரு பாடல் உண்டு. எனக்கு இப்ப நினைவுக்கு வருது. சித்திர திருவிழாவா கோலாகலம், ஆடி சப்பரமா கோலாகலம், புட்டு திருவிழாவா கோலாகலம், இப்படி எல்லாத்துக்கும் அப்படியே கொண்டாட்டமா இருக்கும். நாங்கள்லாம் சாமி பார்க்க போகும்பொழுது வீட்டில் இருக்கிறவங்க, வயசானவங்க, வர முடியாதவங்க, சாமி பாத்தியா இன்னைக்கு என்ன சாத்திட்டு இருந்தா அப்படின்னு கேட்பாங்க. என்ன சாத்தி கொண்டிருந்தார்கள் தெய்வ உருவங்கள் அப்படிங்கிறத கேட்பாங்க. அது என்ன சாத்திட்டு இருக்காங்கன்னு பார்க்க தெரியாம சும்மா சாமியை பார்த்துட்டு திருவிழாவை பார்த்துட்டு வந்தா வீட்டுல திட்டு கிடைக்கும். என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என்ன பதக்கம் இன்னைக்கு போட்டுட்டு இருந்தா, என்ன சேலை கட்டின்னு இருந்தா அப்படின்னு கேட்பாங்க. இன்னைக்கு பச்சை பட்டுடுத்தி அவ கழுத்துல வந்து அந்த நீலநாயக பதக்கம், எங்க அம்மா சொல்லுவாங்க நீலநாயக பதக்கம் போட்டுட்டு இருந்தா. அப்புறமா அந்த கண்டபேருண்ட பட்சி அந்த அந்த பதக்கம் போட்டுட்டு இருந்தா அப்படின்னு ஒன்னொன்னா சொல்ற போது என்னுடைய பாட்டி அவங்க முந்தின காலத்துல அவங்க பார்த்ததை நினைவு வச்சு, ஓ அப்படியா, ரொம்ப அழகா இருக்கும், இவ்வளோ பெரிய சேப்பு பதக்கம், அதுல கீழே பச்சை அப்படியே கட்டி இருக்கும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க.